இங்கே பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல இவங்க எல்லாம் இங்கே வந்து அசம்பிள் ஆயிருக்காங்க. ஏன்னா இந்த சைடு வந்து பிரெட் ஷாப் வந்து இருக்கா. சரி, இங்கே வந்து இவங்க சாப்பாடு எதுவும் கொடுப்பாங்க அதனால. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். காஷ்மீர்லங்க snow வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்னு. காலே வந்து உள்ளே போயிருச்சு. இப்போ காலே வந்து உள்ளே போகிற அளவுக்கு snow வந்து கொட்டி குமிஞ்சு கிடக்கு. இங்கே பாருங்கள், நடக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக வந்து வாக் பண்ணணும். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா பால் வந்து வாங்கணும்ல. பால் வந்து இந்த கேனில் 3 லிட்ரு வந்து வாங்கி ஃபில் பண்ணி வச்சுக்கிறது. ஏன்னா இப்போ எமர்ஜென்சி கூட நம்ம வெளியே வந்து போக முடியாது. snow வந்து பாருங்கள் எப்படி வந்து கொட்டி கிடக்குன்னு நான் உங்களுக்கு பேக் கேமராவில் வச்சு கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மாஸ்டர் தான் வர்றாங்க என் கூட. லாஸ்ட் இயருங்க இந்த மாதிரி வந்து அதிகமான snow வந்து கிடையாது. ஆனால் இந்த வருஷம் பாருங்களேன், இந்த ஸ்னோலையும் நம்ம சர்வை பண்ணி தான் ஆகணும். ஆனால் கால்லாம் செம்ம வலியாக இருக்குது. என்ன?
This is very heavy snowfall. This area what? This I think something going from this area. No, no, somebody already walk this way.
This is very strange, master.
Hmm?
I never saw this much snow past 3 years.
I also saw after so many years. In my childhood, I used to see this much snowfall.
Okay.
1.5 feet.
1.5 feet. Huh?
Today coming 1.5 feet almost.
Oh.
And it is snowing more.
More?
It means, yeah, it is snowing this time. So it means more will come.
More will come.
Take care, take care, take care, man.
Okay, master. இங்கே பாருங்க ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா?
Hey,
அதே மாதிரிங்க இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஸ்னோவில் வந்து சர்வை பண்ணும்போது கரண்ட் வயர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவுமே கீழே கிடக்கும் சில நேரங்களில் அறுந்து போய். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம வாக் பண்ணி ஆகணும். ரொம்ப இதாக இருக்குங்க. இங்கேயே இப்போ உட்காந்து படுத்து விளையாடலாம் போல், அந்த அளவுக்கு கிடக்கு. நல்லா பெட்ஷீட் மாதிரி ஒயிட் கலரில்
Careful, careful, Mariam.
இருக்கும்.
Oh, Mariam, Mariam.
அங்கே பார்த்தீங்களா?
This
ஓ ஆமாடி,
outside.
பாருங்களேன் அந்த வீடு பூராமே snow வந்து எப்படி பிளாங்கெட் மாதிரி போத்தி இருக்கு அப்படின்னு. ஆனால் நடக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நானும் இந்த 3 வருஷமாக வந்து காஷ்மீரில் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஸ்னோவை பார்த்ததே கிடையாது. இதான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்குறது.
Very heavy snowfall.
It's very heavy and huge.
Master, these animals, birds not available?
Animals available, this cow, sheep, they are inside.
Huh. How master tolerate?
They are inside keeping these people in cow sheds.
Hmm. Huh, huh, huh.
And these birds, they are also hiding under roofs.
Huh. Huh. Huh.
But these birds will be having a lot of food problem today.
Huh. Allah, huh.
So where from they get a food?
Huh. Almost வந்து நம்ம பால் வாங்க போகிற இடத்த ரீச் பண்ணியாச்சு. நல்லா பார்க்க அழகாக இருக்குங்க. ஆனால் இதில் வந்து நம்ம life வந்து மூவ் பண்ணுறது ரொம்பவே டஃப்பான விஷயம். ஆமாடி.
Any vehicle today cannot go up to the road, main road, yeah.
Master, if anyone having any emergency other day, they were doing.
So they carrying him on their shoulders.
அம்மாடி மாடி, பாருங்க எப்படி இருக்கு.
I think shop closed.
Closed பாருங்க.
Closed or not?
ஓய், shop closed.
People how coming?
ஐயோ, என் ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க மில்க் ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. பார்க்கலாம். ஏன்னா இவ்வளோ ஸ்னோவாக இருக்கையில் எங்கிட்ட கலெக்ட் பண்ண முடியும்? நம்ம வீட்லேயும் பால் வந்து இல்லை, சின்ன பிள்ளை வேற இருக்குது. பார்க்கலாம் என்னென்னு. Closed closed closed.
Huh? Then where from we getting milk today?
இங்கே பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல இவங்க எல்லாம் இங்கே வந்து அசம்பிள் ஆயிருக்காங்க. ஏன்னா இந்த சைடு வந்து பிரெட் ஷாப் வந்து இருக்கா. சரி, இங்கே வந்து இவங்க சாப்பாடு எதுவும் கொடுப்பாங்க, அதனால பாருங்களேன் செம்ம கோல்டாக இருக்குங்க. நான் சொன்னேன்லங்க காஷ்மீரில் வந்து இந்த லவாஸ் வந்து ஃபேமஸ் அப்படின்னு. இது வந்து நாங்கள் இருக்க வில்லேஜில் இந்த பிரதர்ஸ் வந்து மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வின்டர் டைம் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இந்த லவாஸ் வந்து பேக் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. இவங்க இவ்வளோ காஷ்மீர் பூராமே ஃபுல்லாக வந்து வின்டரில் மூழ்கி இருக்கையில் காஷ்மீரில் உள்ள பிரெட் ஷாப் மட்டும் எப்போவுமே நல்ல வார்மாக வந்து இருக்கும். அதனாலேயே இங்கே வர்ற அங்கிள்ஸ் எல்லாருமே இங்கே வந்து கதகதப்பு வந்து காஞ்சிட்டு போவாங்க. இது வந்து தந்தூரி ரொட்டி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க எப்படி மேக் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். நாங்களுமே அதுக்காக தான் வந்தோம். ஆனால் மில்க் ஷாப் வந்து பூட்டி கிடக்கு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரிட்டனாக நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னு அதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பிரெட் ஷாப்புக்கு போயிட்டு பிரெட் வந்து வாங்கியாச்சு. மில்க்கு ஷாப் வந்து பூட்டி கிடக்குங்க. இவ்வளோ கோல்டாக இருக்கையில அவங்க ஏன்னு தெரில இன்றைக்கி ஓப்பன் பண்ணல.
That brother told you take milk from our home today.
Okay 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 master.
Oh,
Bread ஷாப்புக்கு போகையில் ஒரு அங்கிள் வந்து பார்த்தோம். அவங்க வந்து சொன்னாங்க எங்கள் வீட்டில் பால் வந்து இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு. அதனால தான் நானும் மாஸ்டர் வந்து போயிட்டுருக்கோம்.
ஃபைனலாங்க நம்ம மில்க் ஷாப்புக்கு போனோம். மில்க் ஷாப் வந்து பூட்டி கிடந்துச்சு. அதனால லவாஸ் மட்டும் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்து வந்துட்டுருக்கேன். கடுமையான குளிராக இருக்குங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா like, share and subscribe. Thanks for வாட்சிங். Take care.